வணக்கம், நான் பாலச்சந்திரன் பேசுகிறேன். ஒரு நிர்வாகத்துல வந்து நீதி எப்படி கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது வந்து நிர்வாகத்தை பற்றி எந்த புரிதலுமே இல்லாம நான் ரொம்ப சின்ன பையனா இருந்தபோது நடந்த ஒரு சம்பவத்தின் மூலம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னைக்கு அதை பத்தி நம்ம பேசலாம். ஆஹ் நாங்க இருந்த தெரு வந்து ஆஹ் பெரிய பிள்ளை ராவுத்தர் தெரு அப்படின்னு அது பேரு. அந்த பெரிய பிள்ளை ராவுத்தருங்கிறது அந்த ஊர்ல பெரிய மனுஷராக இருந்தாரு. அவருடைய பேர்ல, அது அந்த காலத்து சர்வசாதாரணமான வழக்கம், சேர்மன் அருணாச்சலம் ரஸ்தா அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. எங்க ஊர்ல நான் சிவகாசியில பிறந்து வளர்ந்தேன். யார் யாரெல்லாம் ஒரு நல்ல காரியம் பண்ணாங்களோ அவங்க பேர்ல வந்து அந்த காலத்துல வந்து சாலையுடைய பெயரை வச்சிருவாங்க. இப்போ இவர் தெருவுடைய பேரையும் வைப்பாங்க. இவருக்கு வந்து பெரிய பிள்ளை ராவுத்தர் தெருங்கிறது பெரிய பிள்ளை ராவுத்தர் ஒருத்தர் இருந்தார், அவருடைய பேர்ல வச்சிருந்தாங்க. பின்னாடி அவர் காலமாயிட்டாரு, அவருடைய சந்ததியர் அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. அந்த பெரியபிள்ளை ராவுத்தர் வந்து எந்த வீட்டில் வாழ்ந்தாரோ அந்த வீட்டை எங்கள் அப்பா வந்து அவங்க சிலான்ல இருந்து திரும்பி வந்த பொழுது அந்த வீட்டை விலைக்கு வாங்கி அங்கே நாங்கள் குடியிருந்தோம். அப்போ ஒரு நாள் வந்து ஒரு சம்பவம் ஒன்று நடந்துருச்சு. கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு சென்னையிலேருந்து வந்திருக்கு. அந்த பொண்ணு வந்து இங்கே எங்கள் தெரு வழியாக நடந்து வரும். அது கொஞ்சம் ஃபேஷனபுளாக ட்ரெஸ் பண்ணியிருந்தது. அந்த ஃபேஷனபிள் ட்ரெஸ்ஸுங்கிறதே அந்த மாதிரி சின்ன ஊரில் வந்து அது ரொம்ப விசித்திரமாக தெரியும். அப்போ அது பின்னாடி வந்த மூணு பையங்க இன்சிடென்டலி அவங்க வந்து இந்து மதத்தை சேர்ந்தவங்க. அந்த பசங்க அவங்க வந்து மூணு பேரும் இந்த பொண்ணை வந்து ஏதோ ஒரு கலாட்டா பண்ணியிருந்திருக்காங்க. கலாட்டா பண்ணதை பார்த்தோன்னா இருந்தது வந்து முஸ்லீம் தெரு. அங்கே முஸ்லீம் தெருவில் உள்ள பையங்கள்லாம் சேர்ந்து இந்த பையங்களை வந்து எங்கள் தெருவில் வந்து நீ இன்னொரு பொண்ணை வந்து இந்த மாதிரி கலாட்டா பண்ணால் எங்களுக்குள்ள கெட்ட பேருன்னு சொல்லி அடிக்கிறதுக்கு ஓடி வந்துட்டாங்க. இந்த பையங்க பயந்து போய் ஓடி வந்தவங்க எங்கள் வீட்டில் வந்து தஞ்சம் கேட்டாங்க. அந்நேரம் எங்கள் அப்பா வந்து ஊரில் இல்லை, எங்கள் அம்மா இருந்தாங்க. கதவை திறந்து இந்த பசங்களை உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சொன்னாங்க, அந்த முஸ்லீம் பையங்களை பார்த்து சொன்னாங்க, எதுனாலும் ஐயா வரட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கோங்க, இப்போ இது மாதிரி எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாது, அடாத செயல் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அனுப்பிட்டு அதுக்கப்புறம் எங்கள் சித்தப்பாவை கூப்பிட்டு பசங்களை பாதுகாப்பாக அந்த தெருவை விட்டு வெளியில் கொண்டு போய் அனுப்பி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு எங்கள் அப்பா வந்தபோது இந்த நடந்து வரலாம் தெரிஞ்ச உடனே அந்த மூணு மதத்தை சேர்ந்த பெரியவங்ககிட்டையும் எங்கள் அப்பா வந்து பேசினாங்க. இது நடந்திருக்கக்கூடாது, நம்ம தெருவில் பாருங்க, யாரோ சில பையங்க அவன் இன்சிடென்டலி இந்து மதத்தை சேர்ந்தவங்க இருந்துட்டாங்க, இன்சிடென்ட்லி இந்த பொண்ணு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவளா இருந்துட்டா, இன்சிடென்ட்லி விரட்டின பசங்க முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாங்க. இது பெரிய இது மதக்கலவரம் ஆயிடக்கூடிய அளவுக்கு இந்த பசங்களுடைய செலவு இது அமைஞ்சிருச்சு. அப்போ மூணுமே பெரியவங்க எல்லாருமே மூணு மதத்தை சேர்ந்தவங்களே சொன்னாங்க, நீங்க பார்த்து இதை வந்து ஒரு நல்ல முடிவு கொண்டு வந்துருங்கய்யா, அந்த பசங்க கண் சம்மந்தப்பட்டவங்க எல்லாரையுமே நாங்கள் வந்து உங்ககிட்ட வந்து உங்க முன்னாடி கொண்டு வந்துடுறோம்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி எங்கள் அப்பா வந்து, எனக்கு அந்நேரம் அஞ்சு ஆறு வயசு இருக்கும். எங்கள் அப்பா வந்து அவங்ககிட்ட வந்து கேட்டார், அந்த பொண்ணுகிட்ட வந்து சொன்னார், அம்மா உலகத்தோடு ஒற்றொழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலார் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருக்காருமா. Do in Rome as Romans do அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்கு. நீ படித்த பொண்ணு இந்த ஊருக்கு வந்திருக்கும் போது உன் ஊர் ஃபேஷனோட இங்கே வந்தா அதனுடைய இம்பேக்ட் எப்படி இருக்குன்னு உனக்கு தெரிய வேண்டாமா? நீ பண்ணது தப்பு அப்படிங்கிறது உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அந்த பொண்ணு வந்து, ஆமாம் நான் எங்கள் ஊர் மாதிரியே நினச்சி வந்துட்டேன், அது தவறு தான் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. சொன்ன உடனே எங்கள் அப்பா வந்து சொன்னாங்க, சரி உன்னை காப்பாற்ற வந்த பையங்க வந்து இன்சிடென்ட்லேயே அவங்க இன்னொரு ரிலிஜனை சேர்ந்தவங்க. அப்போ நீ மசூதிக்கு போய் அந்த நமாஜ் ஓதுவாங்களே அங்கே போய் என்ன உதவி செய்ய, ஏழைகளுக்கு தண்டனை அன்னதானம்லாம் பண்ணுவாங்க, அந்த ஒரு நாள் செலவு நீ எடுத்துக்கோ, இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னாங்க. அந்த மூணு மதத்தை சேர்ந்த பெரியவங்களும் அப்பா கூட இருந்தாங்க அந்நேரம். அவங்க மூணு பேருமே அது சம்மதம் சொன்னாங்க. எஸ்பெஷலி அந்த கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர் சரியாக தான் சொன்னீங்க, காப்பாற்றுனாங்க அவங்க தானே, போய் அங்கே போய் அந்த செலவை ஏற்றுக்கிட்டுனார். அடுத்து வந்து இவங்க வந்து எங்கள் அப்பா வந்து சொன்னாங்க, இவங்ககிட்ட முஸ்லீம் பசங்கிட்ட, தம்பி நம்ம ஊர் நம்ம தெருவுக்கு ஒரு பொண்ணு வந்திருக்கு, அதை பார்த்து யாரோ பசங்க வந்து கலாட்டா பண்ணுறாங்க அப்படின்னா அதை கண்டிக்கிற வரைக்கும் சரி, ஆனால் நீ என்ன பண்ணியிருக்கணும், இந்த மாதிரி பண்ணாதீங்க போங்கன்னு சொல்லிட்டு பெரியவங்ககிட்ட போய் சொல்லியிருக்கணும். அவங்கள அடிக்கிறதுக்கு விரட்டிட்டு வந்ததுங்கிறது என்ன நியாயம்? இது ஒரு குற்றமே தப்பு தான், குற்றத்துக்கு மீறின தண்டனை கொடுக்குறது அதை விட தப்பு. அது நீங்கள் பண்ண காரியத்தினால கடைசியில் ரெண்டு மாதத்துக்கு சண்டை வந்துருங்கிற அளவுக்குள்ள இது ஆகிப்போச்சு. அதனால் அப்படி நீங்கள் பண்ணிடக்கூடாது, நீங்கள் பண்ணது வந்து தப்பு அப்படின்னு அந்த பையங்க தலையை கவிழ்ந்துக்கிட்டு சரிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ இவங்க சொன்னாங்க, நீங்கள் இதில் போய் கோயிலில் போய் நீங்கள் வந்து விளக்கேற்றுறதுக்கான செலவு ஏற்றுக்குங்க, இந்து மத கோயிலுக்கு போய் விளக்கேற்றுறதுக்கான செலவு ஏற்றுக்குங்க சொல்லிட்டு முஸ்லீம் பெரியவர்கிட்ட என்னங்க அப்படின்னா அவங்க ஏன் சரிதான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்து வந்து இந்த பசங்கிட்ட விரட்டிட்டு வந்த பசங்கிட்ட, நீங்கள் பண்ணது சுத்த அயோக்கியத்தனம். அந்த பொண்ணு இது மாதிரி உங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்ட்ரேஞ்சாக தெரிகிற மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருந்தான்னா அவ பொண்ணு யார் அப்பா அம்மா யாருன்னு விசாரிக்கலாம், அல்லது எந்த வீட்டுக்கு வந்திருக்கு விசாரிச்சுக்கலாம். விசாரித்து நீங்கள் போய் பொறுப்பானவங்களாக இருந்தால் அங்கே போய் சொல்லியிருப்பீங்க, இந்த ஊரில் இந்த மாதிரிலாம் வந்து ஃபேஷன் நினச்சிக்கிட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு வரக்கூடாதுங்க, உங்கள் பொண்ணை கண்டிச்சு வைங்கன்னு சொல்லியிருக்கலாம். அது வந்து நல்ல கண்ணியமான ஒரு செயலாக இருக்கும். அதை விட்டுட்டு பின்னால் இருந்து கலாட்டா பண்ணுறது அப்படிங்கிறது வந்து எத்தனையோ நல்ல பசங்க இருக்காங்க, இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்லி தர்ற பசங்க இருக்காங்க, எல்லாம் இந்து மதத்தை சேர்ந்த பையங்க இருக்காங்க, அவங்க எல்லாரையும் சேர்த்து வச்சு கெட்ட பேர் வர மாதிரிலாம் நீங்கள் ஒரு காரியம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே இந்த பையங்க வந்து இல்லைங்க அது அந்த அந்த பொண்ணு அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக தான் நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்ல வந்தாங்க. உடனே இந்து மதத்தை சேர்ந்த பெரியவர் சொன்னார், சொல்ல வந்தால் சொல்ல வேண்டிய விதத்தில் சொல்லணும் தம்பி, இப்படி தான் அந்த பொண்ணை கலாட்டா பண்ணுறதான்னு கேட்டார். உடனே அப்பா சொன்னாங்க, எல்லாமே சின்ன பிள்ளைங்க, விவரம் தெரியாமல் செஞ்சுட்டாங்க. ஆனால் விவரம் தெரியாமல் செஞ்சாலும் செஞ்ச தப்பை வந்து அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அதனால இந்த பையங்க வந்து கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த பொண்ணை தானே இது மாதிரி கேலி பண்ணிட்டாங்க, சர்ச்சுக்கு போய் அங்கே மெழுகுவர்த்தி ஏற்ற சொல்லுங்க, அதான் இவங்களுக்கு தண்டனை அப்படின்னாங்க. அதை பார்த்தபோது எனக்கு தெரிஞ்சது, ஒரு மூணு மதத்தை சேர்ந்தவங்களா இன்சிடென்டலி இருந்த ஒரு இடத்துல ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் சுச்சுவேஷனை எப்படி ரொம்ப சுமூகமாக தீர்த்து வைக்க முடியும், எப்போ தீர்த்து வைக்க முடியும்னா ஆழ்ந்த மத நல்லிணக்கம் மனசில் இருந்ததுன்னா அவங்க வந்து இறைவன்கிறவர் எல்லோருக்கும் பொதுவானவர் அப்படிங்கிற நம்பிக்கை உடையவங்களா இருந்தாங்கன்னா இப்படிப்பட்ட பிரச்சனைகள் பிரச்சனைகளாகவே நீடிக்காது, வெகு சுலபமாக தீர்வு கண்டு விடலாம் அப்படின்னு அந்த சின்ன வயசுல என் மனசுல ஆழ பதிஞ்சது. அதை இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துகிட்டேன். நன்றி, வணக்கம்.